ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி சண்டே. சண்டே என்ன ஸ்பெஷல்? சண்டே உங்கள் வீட்டில் சிக்கன், மட்டனு, மீன் எல்லாம் வாங்கியிருப்பீங்க, எல்லாம் செஞ்சிட்ருப்பீங்க. ஆனால் நம்ம வீட்டில் இன்றைக்கி என்னென்னா கஞ்சி. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் இன்றைக்கி கஞ்சி தான். எதுக்கு கஞ்சின்னு பார்ப்பீங்க. கொஞ்சம் காய்ச்சலாகிறனால எங்கள் வீட்டில் அம்மாவுக்கு எனக்கு காய்ச்சலாகிறனால கஞ்சி குடிக்கிறோம். அதுக்கு சைடிஷ் என்னென்னு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, நம்ம வீட்டில் செஞ்ச மாங்காய் ஊறுகாய்.
வீட்டில்
இது எங்கள் ஒய்ஃப் செஞ்சது, சூப்பராக இருக்குது. இதோட டிஷ் வந்து உங்களுக்கு வேணும்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக இது வந்து நான் செய்முறை வந்து உங்களுக்கு கண்டிப்பாக போடுறேன். இன்னைக்கு கஞ்சி தான் ஃப்ரெண்ட்ஸ். சண்டே காலையில் டிஃபன் இதுதான். மதியானம் என்னன்னு தெரில, மதியானம் ஆலோசனை பண்ணணும். ஒரு 3 பேர் கொண்ட குழு வந்து ஆலோசனை பண்ணி முடிவு பண்ணுவாங்க. அது நான், எங்கள் ஒய்ஃப், எங்கள் அம்மா எல்லோரும் சேர்ந்து ஆலோசனை பண்ணி என்ன எடுக்கலாம், என்ன பண்ணலான்னு முடிவு பண்ணுவோம். ஓகே, வாங்க நம்ம கஞ்சி குடிக்கலாம். நீங்களும் கஞ்சி குடிங்க. கஞ்சி சும்மா சாதாரண கூட குடிக்கலாம், நல்லது உடம்புக்கு. அது வந்து உடம்புக்கு ரொம்ப இது. ஏன்னா காரம், மிளகாத்தூள் எதுவுமே இல்லை. பார்த்தீங்கன்னா எந்த பொருளும் உங்களுக்கு அது இதுன்னு எதுவுமே சேர்த்தாம வெறும் சாப்பாட்டை வந்து கொதிக்க வச்சு சாப்பிட்றதுனால ரொம்ப நல்லது. உடம்பு நல்லா இருக்கிறனால பார்த்தீங்கன்னா உடம்பு நல்லா இருக்கிறனால கஞ்சி குடிக்கல. இதே வந்து உடம்பு நல்லா இருந்துச்சுன்னா காலையில் இந்த கஞ்சியை வந்து கரைச்சி குடித்தா சாப்பாடு பழைய சாப்பாடாக சாப்பிட்டா அருமையாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க சாப்பிட்லாம். வாங்க நான் பேக் சைடு கேமரா காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நல்லா அரிசியை வந்து நல்லா குருணையாட்டம் அரைச்சி இங்கே பாருங்க, சூப்பராக இருக்குது. தொட்டுக்க ஊறுகாய், மாங்காய் ஊறுகாய் நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் ஒய்ஃப் செஞ்ச ஊறுகாய் தான், அருமையாக இருக்குது. பாருங்கள், இந்த மாதிரி டப்பாவில் போட்டு செஞ்சு வச்சுருக்குறாங்க. வேணுங்கிறப்ப நம்ம போட்டு சாப்பிட்டுக்கலாம். ஓகே,
இதெல்லாம் ஃபுல்லாக இருந்துச்சு.
மட்டன் சிக்கன் சாப்பிட்ற நாளில் கஞ்சை குடிக்கன்னு நினைப்பீங்க. என்ன பண்ணுறது, காய்ச்சல் வந்து அப்புறம் என்ன பண்ணுறது, ஊறுகாய் சாப்பிட்லாம். ஊறுகாய் இருக்கிறனால அருமையாக இருக்குது. பழைய சோறு கூட சாப்பிடலாம். கஞ்சை குடிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க கஞ்சி குடிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்க, பையனும் அதான் குடிக்கிறான். தம்பி என்ன பண்ணுற?
கஞ்சில ஊறுகாய் போடணும்.
பாருங்க, ஒய்ஃப் அதான் குடிக்கிறாங்க.
குண்டா வச்சிருக்கேன்னு நினைக்காதீங்க, ஆத்திட்டு இருக்கிற எல்லாருக்கும் சேர்த்து.
எல்லாத்துக்கும் சளி பிடிச்சி, எல்லாம் மழை காலமாக இருக்குது. முடிஞ்சால் நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள்.
அதனால சூப்பரா பண்ணலான்ட்டு
இந்த மாதிரி நீங்களும் மழை காலத்தில் சூடாக கஞ்சி குடிச்சு பாருங்கள். அந்த ஊறுகாய் தொட்டுட்டு சாப்பிட்டீங்கன்னா அருமையாக இருக்கும்.
கஞ்சி படத்தை எந்த கலர்ல மாறி இருக்குங்க.
நீங்களும் இந்த மழை காலத்தில் இந்த மாதிரி சூடாக கஞ்சி குடிச்சு பாருங்கள். ஊறுகாய் தொட்டு சாப்பிட நல்லாயிருக்கும். இந்த ஊறுகாய் செய்முறை விளக்கம் என்ன சொல்லுங்கள், போடுறேன். இது கருவாடுலாம் இருந்தால் அல்டிமேட்டாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நாள் வீடியோ சந்திக்கலாம். பாய்.